அதே போல் பரிசுகள் வந்து அங்கே ஸ்பான்சர் சொல்லியிருப்பாங்க. இப்போ ஒருத்தர் பிரியப்பட்ட வசதியானவங்க இந்த குக்கர் வாங்கி தர்றேன், பானை வாங்கி தர்றேன், பீரோ வாங்கி தரேன், சைக்கிள்னால் அப்புறம் மாடு விளையாட்டுக்கு தகுந்த மாதிரி பரிசுகளை சேர்த்து போடுவோம். நல்லா விளையாண்டுச்சுன்னா சைக்கிள், பீரோ, அது வினாக சிறப்பு பரிசுகள்லாம் கொடுப்பாங்க. மாடுபிடி வீரர்களுக்கு கொடுப்பாங்க. ஒன்றுக்கு ஒன்று சண்டை ஓட்டுக்கூடக்கூடாது ரூல்ஸ். இப்போ jallikattu இருக்க ஆர்வம் கூட இருக்கிறதுனால jallikattu காளைகள் கூடிருச்சு. இப்போ ஒரு ஜல்லிக்கட்டுக்கு 1000 காலம் 1500 காலம் வரணும்னா 5000 காலம் வருது. அந்த மாதிரி jallikattu காளை நாட்டின மாடுகள் விருத்தி அடைஞ்சு நிறையா இப்போ நல்லா இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கெல்லாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாட்டு மாடு தான் நம்மளுக்கு வேணும், நம்மளுடைய நோக்கம். அதுக்கடுத்து வடமாடு. வடமாடுன்னு கேட்டிங்கன்னா அப்படின்னா ஒரு 15 மாடு, அதாவது அவங்க ஸ்ட்ரென்த்துக்கு தகுந்த மாதிரி அந்த ஊரோட கெப்பாசிட்டி, அதை நடத்துனவராக இருக்கார் பார்த்தீங்களா, அவங்களுடைய சத்தை பொறுத்து இருக்குது. சரி, ஒரு 15 மாடு 10 மாடு நல்ல மாடாக போட்டு ஒரு ஊர் மாடு இந்த சொந்தக்கார மாடெல்லாம் போட்டு கிளம்புற ஒரு அறிவுறுத்தலை ஒரு 15 மாடு போடுறவங்களும் இருக்காங்க. இல்லை 21 மாடு 25 மாடு நான் நடத்தி போடுவேன் அப்படின்னு சொல்லி நடத்துகிறவங்களாம் இருக்காங்க.